பேடஸ் படம்னா யாரு? சினிமா எஸ்எம்ஐ சினிமாவுக்கு வந்தாச்சு. ஸோ வந்து அப்படியே உள்ள போக வேண்டியதான். சரியான பாத்தீங்களா? ஸோ வந்து நண்பர் ஒருத்தர் வந்து கோட்டு படம் ரிவ்யூ போறீங்கன்னா கொஞ்சம் சொல்லு போறோம். எங்க கிளம்பிட்டுன்னு பாத்தீங்களா? ஸோ வந்து நண்பர் ஒருத்தர் வந்து கோட்டு படம் ரிவ்யூ போறீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ வந்து நீங்க என்ன கோட்டு படத்துக்கு போறோம், கோட்டு படத்துக்கு தான் போறோம். யாரானா நான், என் பையன், என் ஒய்ஃபு 3 பேரும் போறோம். வாங்க தேட்டருக்கு போயிட்டு படம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்கள்கிட்ட வந்து ரிவ்யூ சொல்லுவோம். வாங்க போகலாம். போயிட்டு அங்கே நம்ம நாகப்பட்டினம் எஸ்எம்ஐ தேட்டருக்கு தான் போகிறோம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஓகே பாய், வாங்க.
இருக்கு. வாங்க, எப்படி கண்ணு வாங்க. நான் பஸ்க்கு பார்த்து தானா அப்புறம் பஸ்க்கு தான் வீடு.
ஓகே, எதில் போகிறோம்? பைக்கில் போகிறோம்.
போய்க்கல.
என்ன படத்துக்கு போகிறோம்?
டாடா பார்த்துக்கு.
பேடஸ் படம்னா யாரு? விஜய் படம்.
விஜய்.
விஜய் கோட்டு.
விஜய் கோடு.
அவர் பேர் என்ன?
விஜய் கோடு.
பேடஸ் இல்லையா?
பேடஸ்.
ஓகே ஓகே, வாங்க கோட்டு படத்துக்கு போகலாம். நாகை சினிமா எஸ்எம்ஐ சினிமாவுக்கு வந்தாச்சு. ஸோ வந்து நம்ம தலைவர் தளபதியோட படம் கோட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வந்து டிக்கெட் ஆல்ரெடி ஆன்லைனில் புக் பண்ணியாச்சு. ஸோ வந்து அங்கே வந்து பாருங்க, ஃபுல் க்ரௌடு தான் இங்கே. உள்ள எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணுவோம். ஸோ வந்து அப்படியே உள்ள போக வேண்டியதுதான். சரியான க்ரௌடா இருக்கு. அப்படியே பாருங்க மக்களோட கூட்டத்தை. நீ ஒரு ஹாய் ஒன்று சொல்லிக்க. சாயா இது வந்து ஆல்ரெடி உள்ள போயிட்டு இருக்கோம். க்ரௌடு சரியான க்ரௌடு பார்த்துங்க. அது சண்டே சரியான ஃபுல்லா இருக்கு, ஃபுல் க்ரௌடு. ஓகே நண்பர்களே வாங்க. உன் செல்லு டிக்கெட்டா? செல்லு ஆல்ரெடி அனுப்பியிருப்பேன். எடு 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 செல்லு எடு. செம்ம ரஸ். டக்குனு அது இது வாட்ஸ்அப் அதுல இருக்கும், நான் அனுப்பியிருப்பேன். எடுத்துட்டியா? எடுத்துட்டியா?
அடிச்சாங்க.
எத்தனை பேடாசு?
ரெண்டு.
ஆ. ம்.
அடிக்கிட்டான்.
வேறு என்னென்ன பார்த்த படத்தில்?